வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நான் வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாடி தோட்டத்தில் சூப்பராக நார்த்தங்காய் வந்து அறுவடை பண்ணியாச்சு. நிறைய நார்த்தங்காய் இருந்தது, இன்னுமே நிறையா காய் இருக்குது. சரி, அதெல்லாம் அப்புறமா பறிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த நார்த்தங்காய் வந்து எந்த மாதிரியான சீசனில் நமக்கு வந்து வரும், இதுக்கு என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்கும், இதோட பூச்சி தாக்குதல் என்னென்ன வரும், அதுக்கு என்னென்ன ரெமெடி நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ நார்த்தங்காய் வந்து செடி நீங்கள் வாங்கணும்னா இப்போ எல்லா நர்சரியிலையுமே உங்களுக்கு வந்து நார்த்தங்காயோ இந்த மாதிரி ஒரு மர செடி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு நார்த்தங்காய் வந்து எங்கே கிடைக்குதோ நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கலாம். இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ECR சைடுலாம் நிறையா நர்சரிஸ் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மர செடி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்குது, நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கிற செடி இந்த நார்த்தங்காய் செடி. நான் வந்து ஒரு கும்பகோணம் போனப்போ அங்கேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு சின்ன செடியாக வாங்கின்னு வந்து அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு க்ரோ பேக்கில் தான் நான் வந்து வச்சுருந்தேன். இப்போ தான் ஒரு லாஸ்ட் இயர் தான் வந்து நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி பெரிய பேரலில் வந்து நான் மாற்றி வச்சேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து மெயினாக இதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய பேரல், இந்த மாதிரி ஒரு பேரல், அப்படி இல்லாட்டினாக்கா ஒரு பெரிய க்ரோ பேக் அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். இதுக்கு மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து செம்மண் எரு, அப்புறம் வந்து இது தேங்காய் நார் பார்த்தீங்கன்னாக்கா நான் கொஞ்சம் தான் நான் போட்டேன். இப்போ 2 மடங்கு வந்து செம்மண், 2 மடங்கு வந்து மண்புழு உரம் நீங்கள் போட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து மாட்டு சாணம் போட்டீங்க அப்படின்னா ஒரு பங்கு வந்து தேங்காய் நார் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நிறையா வந்து தண்ணி தேங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தண்ணி விடாட்டினாலுமே இது வந்து ஒரு வாரம் தண்ணி விடாட்டினாலும் செடி வந்து வாடி போகாது, நல்லாவே உங்களுக்கு இருக்கும். அதனால வந்து மண்கலவை பொறுத்த வரைக்கும் 2:2:1 அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல பெரிய பேரல் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா பெரிய க்ரோ பேக் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து டைரக்ட் சன்லைட்டில் வந்து இது வைக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் நல்லா வெயில் வந்து உங்களுக்கு வந்து படணும். ஸோ அந்த மாதிரி படும்போது தான் நிறைய பூக்களும் பூக்கும், காயுமே உங்களுக்கு வந்து காய்க்கும். அதுக்கப்புறம் இது பூ வர டைமில் வந்து பூக்கள்லாம் கொட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து புளிச்ச மோரில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா பூக்கள்லாம் உங்களுக்கு கொட்டாமல் பூக்கிற பூக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா காயாக வந்து மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெகுலராக இதுக்கு வந்து உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் கொடுக்குறது என்னன்னாக்கா பஞ்சகவ்யா வந்து வீக்லி ஒன்ஸ் எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி பஞ்சகவ்யா வீக்லி ஒன்ஸ் வந்து வேருக்கும் கொடுப்பேன். அப்படியே வந்து செடிகள் இலைகள் மேலே எல்லாத்தையும் வந்து தெளித்து விட்டுடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேப்பம் புண்ணாக்கு, நம்ம பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு வேப்பம் புண்ணாக்கு ஒரு பிடி மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு புடி வந்து வேப்பம் புண்ணாக்கு இதுக்கு கொடுத்துருது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு சாணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை மாட்டு சாணம் அப்படி இல்லாட்டாக்கா மண்புழு உரம் இல்லாட்டினா இது ரெண்டுத்தையுமே கலந்து உங்களுக்கு நல்லா மண்ணை கிளறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பூச்சிகள் தாக்கம் வந்து இதில் வந்து இலை சுருட்டு அந்த மாதிரி சின்ன சின்னதாக வரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா நார்மலாக வந்து எல்லா செடிகளுக்கும் வேப்பெண்ணெய் அடிக்கிற மாதிரி இதுக்கும் நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் வந்து அடித்து விடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா பஞ்சகவ்யா இருக்குது அப்படின்னா பஞ்சகவ்யாவும் நீங்கள் வந்து தெளித்து விடலாம். அப்படி இல்லாட்டினாக்கா ஃபிஷ் அமிலம் இருக்குது அப்படின்னாக்கா ஃபிஷ் அமிலமும் நம்ம இதுக்கு வந்து தெளித்து விடலாம். இது வந்து ஒரு ரொட்டீனாக நம்ம வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டியோ இல்லாட்டி 15 நாளைக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி நம்ம தெளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே செடிகளோட வேர்களுக்கும் வந்து இது வந்து நம்ம கொடுக்கறது எல்லாமே வந்து வேர்களில் வந்து பூச்சி வராமையும் தடுக்கும். அதே போல் இலைகளுக்கும் உங்களுக்கு வந்து பூச்சி வராது. நல்ல சத்துக்களுமே உங்களுக்கு வந்து இலைகளுக்கும் போய் சேரும். அதனால் எப்பொழுதுமே வந்து எந்த இது உரங்கள் நம்ம கொடுத்தாலுமே லிக்விடாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் வேருக்கும் கொடுங்க, அதே போல் இலைகள் மேலேயும் வந்து நம்ம ஃபுல்லாகவே தெளிச்சு விடலாம். இந்த மாதிரி ஒரு ரெகுலராக நம்ம வந்து இந்த செடியை வந்து பராமரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், நல்லா காய் உங்களுக்கு வந்து காய்க்கும். இது வந்து என்னன்னாக்கா வருஷம் முழுக்க உங்களுக்கு வந்து காய் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஈஸி மெயின்டெனன்ஸு. அதே போல் உங்களுக்கு மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன இடம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு பழம் வைக்கணும், அந்த மாதிரி ஒரு மரம் வைக்கணும் அப்படின்னா நார்த்தங்காயை நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெகுலராக மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே உங்களுக்கு வந்து காய் வந்து காய்ச்சிட்ருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே நம்ம வந்து பறிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த நார்த்தங்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஜூஸாக பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இல்லாட்டினாக்கா வந்து நார்த்தங்காய் சாதம் பண்ணாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்த்தங்காய் ஊறுகாயும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே எனக்கு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம எல்லாமே வந்து பறிச்சிடலாம். சின்ன சின்னதாக இருக்குது. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயே எனக்கு பழுத்து போச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணிட்டேன்னா ஜூஸாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதையுமே பறிச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா ஒரே இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கொத்து கொத்தா வந்து செடியே ஒரு பக்கமாகவே சாஞ்சிருச்சு. அந்த காம்பவுண்ட் வாலே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாகவே அவ்வளோ கொத்தாக காய் வந்து காய்ச்சிருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து பறிச்சாச்சு. அந்த மாதிரி எந்த வந்து கெமிக்கல் உரங்களுமே இல்லாமல் இயற்கை முறையில் நம்ம வளர்த்து, அதுவும் நார்த்தங்காலாம் வந்து நம்ம நினச்சே பார்க்க முடியாது, மாடி தோட்டத்துலலாம் அதெல்லாம் வளர்க்கலாமா, மாடியில் வளர்க்கலாமா அப்படிங்கிறது. ஸோ அது வந்து இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். டெஃபினட்டாக நம்மளும் வந்து மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி இந்த மரங்கள் எல்லாமே வளர்க்கலாம். எஸ்பெஷலி இந்த நார்த்தங்காயை நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ நீங்களும் வந்து உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நார்த்தங்காய் வந்து வளர்த்துக்கோங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.